நமஸ்தே அஸ்து பகவான் விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரியம்பகாய திரிபுரகாந்தாய திரியக்னிகாலாய கால அக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதா சிவாய ஸ்ரீமன் மகாதேவாயவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கணும்னா வருகின்ற டிசம்பர் மாத பலன். டிசம்பர் மாதம் கடைசி மாதம் இருக்கையிலே கடைசி மாதம் தான் டிசம்பர் மாதம் தான். இந்த டிசம்பர் மாசம் 12 ராசியாளர்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலன் தான், தயவு செய்து பொதுவான பலன் எடுத்துக்கோங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை திசாபுத்தியை மேட்ச் பண்ணி பார்த்துட்டு பலனுங்க. ஒரு துல்லியமான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். குரு சுக்கிரன் ஜோதிடத்துல நிறைய பேர் நமக்கு நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம நம்முடைய சேனலுக்கு நிறைய எனக்கு ஜாதகமும் குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதியும் வாங்கியிருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும், அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கம். இப்ப குரு சுக்கிரன் ஜோதிட சேனலை பாக்குறீங்கன்னா ஏதாச்சும் ஒரு துன்பங்கள் உங்களை விட்டு விலகணும், அதான் எங்களுடைய நோக்கமே. ஏன்னா எல்லாத்துக்குமே ஒரு கர்ம வினை இறைவன் கொடுத்திருப்பார். அந்த கர்ம வினைக்கு ஏதாவது நம்ம பயணிச்சோமா கண்டிப்பா எல்லாமே நமக்கு வெற்றியா மாறும். அதான் எங்களுடைய நோக்கம். இப்ப இந்த டிசம்பர் மாசத்துல என்ன விசேஷம் இருக்குது? ஒரே விசேஷம் தான், வேற எதையுமே நான் சொல்ல விரும்பல. திரு அண்ணாமலையார வழிபாடு பண்றது, அண்ணாமலையார் உண்ணாமலையார வழிபாடு பண்றது மிக பெரிய ஒரு விசேஷம். நம்ம பண்ண ஒரு புண்ணியம் சொல்லுவாங்க. கிரிவலம் சுத்தி வந்தா நம்முடைய பாவங்கள்லாம் விலகுங்கிறாங்க. கிரிவலம் சுத்தி வந்தா நம்முடைய பாவங்கள் விலகுங்கிறாங்க. எல்லாருமே வரக்கூடிய டிசம்பர் மாசம் 13ஆம் தேதி திருக்கார்த்திகை தீபத்துல எல்லாருமே கலந்துகிட்டு அண்ணாமலையார் உண்ணாமலையார் தரிசனம் பெற்று அனைவர் குடும்பத்திலையும் செல்வங்கள் பெருகணும். அதான் எங்களுடைய நோக்கமே. இதான் இந்த மாசத்துல உள்ள விசேஷமான ஒரு பலன். இந்த மாசம் ஃபுல்லாவே நம்மளுடைய சிவபெருமானுக்கு தனியா ஒதுக்கிருங்க. சிவ வழிபாடு நிறைய பண்ணுங்க. சிவ மோட்சம் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். சிவனுடைய அனுகிரகமும் கிடைக்கும் இந்த மாசத்துல வழிபாடு பண்ணா. இதான் ஒரு முக்கியமான ஒரு விசேஷம். இதை விட என்ன பாத்தீங்கன்னா நம்ம வீர தைரிய வீரிய அதிபதி யாருன்னா ஹனுமனுடைய ஜெயந்தி வருது.
அதாவது டிசம்பர் மாசம் 30ஆம் தேதி, இதுலயும் கலந்துக்குங்க. எல்லாமே ஒரு விசேஷமா இருக்கும். இதுல இதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒவ்வொரு கிரகங்கள் நீசம் பெற்று வக்ரமாகறாங்க. இது நீசப்பங்க ராஜயோகம்னு சொல்லுவாங்க. செவ்வாய் பகவான் வந்து பாருங்க, இதுல வரையும் நீசமா இருந்தார். உலக ரீதியில நிறைய ஒரு பிரச்சனையை பார்த்தோம். மருத்துவம், ஜோதிடம் நிறைய பாருங்க, இந்த காக்கி யூனிஃபார்ம் போட்டவங்க நிறைய ஒரு விஷயத்துல நம்ம பார்த்தோம். இனிமே அவர் நீசம் பெற்று வக்ரமாகும் போது நீசப்பங்க ராஜயோகத்தை கொடுக்குறார். ஒரு கிரகம் நீசமாயி வக்ரம் பட்டா அது 100க்கு 200% நல்ல பலனை கொடுக்கும்பாங்க. செவ்வாய் பகவான் நல்லா பலமாகிறார். இனிமே எல்லாமே நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும். இந்த டிசம்பர் மாசத்துல இந்த 12 ராசியாளரும் எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த விருச்சக ராசி என்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி காலபுருஷனுடைய 8வது ராசி தாங்க இந்த விருச்சக ராசி. எதுலையுமே விருச்சக ராசிக்கு பாருங்க, உங்க மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு யாரையும் கெஸ் பண்ண முடியாது. விருச்சகத்துடைய குணம், ஒரு விஷயத்துல இறங்கிட்டா அந்த விஷயத்த முடிக்காம வெளியில வர மாட்டாங்க. அதான் விருச்சக ராசி. பாக்குறதுக்கு ஒருத்தரை பயமுறுத்துறாப்புல குணம் இருக்கும், ஆனா பழகிட்டா இவங்க மாதிரி யாரும் அன்பா இருக்க முடியாது விருச்சகரத்துல. அது மட்டும் இல்லாம பாருங்க, நிறைய பேர் ஆராய்ச்சியாளர்கள், போட்டியாளர்கள்லாம் பாருங்க, இந்த விருச்சக ராசி விருச்சக லக்கணத்துல பிறந்திருப்பாங்க. இவங்களுக்கு மைண்ட் பவர் பயங்கரமா இருக்கும். கற்பனை நிறைய பண்ணுவாங்க. கற்பனையை நிஜமாக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா விருச்சக ராசிக்காரர் தான். இதுலயுமே பாருங்க, சிந்திச்சு செயல்பாடு நிதானிச்சு யோசிச்சு சிந்திச்சு தான் ஒரு விஷயத்துல ஸ்டெப் எடுத்து வைப்பாங்க. எப்படியாச்சும் ஒரு காரியத்தை அடையணும்னா ஷார்ட் ரூட்ல போய் அந்த காரியத்தை அடையக்கூடிய டெக்னிக்கலான மைண்ட் யார்கிட்ட இருக்குன்னா விருச்சக ராசி விருச்சக லக்னத்துல உள்ளவங்க கண்டிப்பா இருப்பாங்க. அவருடைய விருச்சக ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய டிசம்பர் மாத பலன், மாசத்துல கடைசி மாதம் டிசம்பர் மாதம் மட்டும்தான். இது எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போறார், இதை பத்தி ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல கிரக அமைப்பு பார்த்தோம்னா உங்க ராசிலேயே பாருங்க, சூரிய பகவான் புதன் பகவான் சஞ்சாரம் செய்யறாங்க. அதே மாதிரி பார்த்தோம்னா 3ஆம் இடத்துல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. 4ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா 5ஆம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு உங்க அமைப்பு பிரகாரம் பார்க்கும்போது. அதே மாதிரி 7ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து பார்த்தோம்னா உங்களுக்கு 9ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. உங்களுடைய ராசி அதிபதி 9ஆம் இடத்துல கடக ராசியில சஞ்சாரம் செய்யறாரு. 11ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சூரிய பகவான் 2ஆம் பாவத்துக்கு வருவார், அதாவது தனுசு ராசிக்கு வந்துருவாரு. என்னை பொறுத்தவரையும் பாருங்க, கிரக அமைப்பு எடுத்து பார்க்கும்போது செவ்வாய் பகவான் உங்களுக்கு விருச்சக ராசியில நீசமா இருக்கிறார். நீசமான பலன் ஒரு சில பேருக்கு எப்படிப்பட்ட பலனை கொடுத்துருக்கும் சொல்றதுக்கு வார்த்தையே கிடையாது. ஏன்னா எனக்கு விருச்சக ராசி நிறைய பேர் ஜாதகம் கொடுத்துருக்கீங்க, அதனால சொல்றேன். ஏன்னா அந்த நீசமான காலத்துல ஒரு சில பேருக்கு நல்ல யோகமும் கொடுத்துருக்கும், ஒரு பலவீனத்தையும் சந்திச்சிருப்பாங்க.
ஆனா இப்ப டிசம்பர் மாசம் 7ஆம் தேதிக்கு அப்புறம் செவ்வாய் பகவான் நீசமாய் வக்ரமாகிறது. மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுத்துரும். இவ்வளவு நாள் வரைக்கும் பலவீனத்தை கொடுத்தது இனிமே நல்ல யோகங்கள் வரக்கூடிய நேரத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுப்பாரு. ஏன்னா 9ஆம் இடத்துல போய் நீசமாகிறார். நிறைய பேருக்கு பாருங்க, 6ஆம் இடத்து அதிபதி 9ஆம் இடத்துல போய் நீசமாகிறார்னா கண்டிப்பா நோயா, எதிரியா, பகையா, கடனா, பிரச்சனையா ஏதாச்சும் ஒரு விஷயத்த ஜாதகத்துல யாருக்கெல்லாம் திசாபுத்தி சரியா இல்லையா அவங்க எல்லாம் சந்திச்சிருப்பாங்க. விருச்சக ராசிக்காரர் கேட்டீங்கன்னா கண்டிப்பா சொல்லுவாங்க, ஏன்னா குடும்பத்துல நிறைய செலவு வந்துச்சு, எதிரி வந்துச்சு, பகை கடன், பகை வந்துச்சு, பிரச்சனை வந்துச்சு, தடை வந்துச்சு, இது மாதிரி நிறைய விஷயத்த சொல்லிக்கிட்டே போவாங்க. அது மாதிரி அமைப்புலாம் இதுக்கு முன்னாடி கண்டிப்பா கொடுத்தாரு, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா செவ்வாய் பகவான் இதே ஜாதகத்துல யோகமா இருந்தா வீட்டுல சுபகாரியம் பண்ணியிருப்பாங்க. கண்டிப்பா பாருங்க, வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் கிடைச்சிருக்கும், படிப்பு கல்வி நல்லா இருந்திருக்கும், ஒரு உயர்ந்த இடத்துக்கு பதவி போயிருப்பாங்க, வீட்டுல எல்லாத்துக்கும் இவருக்கு மதிப்பு மாதிரி அந்தஸ்து எல்லாமே கிடைச்சிருக்கும், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் நிறைய பேருக்கு வந்திருக்கும், ஒரு இடமாற்றம் வந்திருக்கும், குடும்பத்துல சொத்துக்கள், இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வீடு கட்டக்கூடிய யோகம், இது எல்லாமே நிறைய பேருக்கு அமைச்சு கொடுத்திருப்பாரு. இதெல்லாம் ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா அதை செவ்வாய் பகவான் கண்டிப்பா கொடுத்திருப்பாரு. அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவேன்னா, ஒரு பொது பலன் எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு தசாபதியை பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தீங்கன்னா கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா தசாபதி தான் முடிவு பண்ணும் உங்க வாழ்க்கையில. நீங்க பிறந்த நேரம் தான், இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த பலன் எதை வச்சு சொல்லணும்னா உங்களுடைய ஜாதகத்துல தசாபதியை வச்சுதான் சொல்ல முடியும். நீங்க ராசி விருச்சக ராசியா இருப்பீங்க, ஆனா லக்கணம் ஒரே லக்கணத்துல எல்லாருமே பிறக்க முடியாதுங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு லக்கணத்துல பிறந்திருப்போம். அந்த லக்கண அடிப்படையில தான் உங்களுக்கு எந்த கிரகம் யோகம்னு கண்டுபிடிக்க முடியும். 9 கிரகம் நம்ம உடம்புல இயங்கும். யோகமான கிரகம் வந்தா யோகமான பலன், பலவீனமான கிரகம் வந்தா கண்டிப்பா பலவீன பலன் அந்த பலனை அவங்க கண்டிப்பா தாண்டி வந்துதான் ஆகணும். அதனால தசாபதியை பார்த்துட்டு பலன் தான் கரெக்டான ஒரு பலன் எல்லா வீடியோல கொடுத்துருப்பேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி எடுத்த பாத்தீங்கன்னா செவ்வாய் நீசமாகும் போது எல்லாமே ஒரு மந்தமான தன்மையை கண்டிப்பா கொடுத்துருக்கோம். ஒரு சில பேருக்கு குடும்பத்துல செலவுகள், தொழில் வீழ்ச்சிகள், படிப்பு கல்வியில ஒரு மந்தமான கல்விகள், இது எல்லாமே பார்த்திருப்பீங்க. ஆனா இதுல என்னன்னா டிசம்பர் மாசம் 7ஆம் தேதிக்கு அப்புறம் தான் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றமே வருது. நான் சொன்னல, நீசம் பெற்ற கிரகம் வக்ரம் ஆனிச்சுன்னா அது டபுள் படங்கா 100க்கு 200% யோகத்தை கொடுத்துட்டு போயிடும். இப்போ 9ஆம் இடத்துல திரிகோணஸ்தானத்துல அவர் இருக்கும்போது அங்க கெட்டதை செய்ய மாட்டார். தயவு செய்து விருச்சக ராசிக்கு நம்ம கெட்ட பலன் சொல்லவே கூடாது. நிறைய நல்ல பலன் இனிமேல் இருக்குது. டிசம்பர் மாசத்துல நிறைய ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு. இப்ப வீட்டுல சுபகாரியம், திருமண பேச்சுக்கெல்லாம் கண்டிப்பா பேசுவாங்க. குடும்பத்துல திருமண பேச்சு கண்டிப்பா பேசுவாங்க. திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். மன வாழ்க்கை, திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கும். திருமணத்துல எந்த ஒரு தடையும் இல்லை. கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். நல்லா பாத்துக்கோங்க. விருச்சக ராசிக்கு இதெல்லாம் கண்டிப்பா இருக்கும். தகவல் தொடர்பு, படிப்பு கல்வி சார்ந்த விஷயங்கள் நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுத்துருவாரு. கல்வியில சாதிக்கக்கூடிய நேரம் வரும். நிறைய பேர் படிப்பு கல்வியில ஒரு மந்தமான தன்மை இருக்காது. கல்விக்காரகன் புதன் உங்க ராசி மேல நிக்கிறார். நல்லா பாருங்க, கல்விக்காரகன் புதன் 11ஆம் வீட்டு அதிபதி உங்களை நல்லா இருக்கார். அப்ப திருமணமும் படிப்பு கல்வியும் எந்த ஒரு பாதிப்புமே நம்ம சொல்லக்கூடாது விருச்சக ராசியை பொறுத்தவரை. டைமிங் சூப்பரா இருக்கும். படிப்பு கல்வியில நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. திருமண பேச்சுக்கு ரெண்டாவது திருமணமா நிறைய பேர் திருமண வாழ்க்கையில் நிறைய தடைகளை கண்டிப்பா இதுக்கு முன்னாடி சந்திச்சிங்க. எதிரி, பகை, கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தம் கண்டிப்பா இருந்துச்சு. இனிமே இருக்காது. கணவன் மனைவிகள் நல்லா ஒற்றுமையா இருப்பீங்க, சந்தோஷமா இருப்பீங்க, சுகபோகமா இருப்பீங்க. எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுப்பார். இதுல மாற்று கருத்தை நான் சொல்ல மாட்டேன். என்னை பொறுத்தவரையும் விருச்சக ராசிக்கு டைமிங் சூப்பரா இருக்கு. பக்காவா நீங்க போனீங்கன்னா கண்டிப்பா ஜெயிக்கலாம்.
இன்னும் உங்களுக்கு பாருங்க, 15ஆம் தேதி அப்புறம் சூரிய ரெண்டாம் இடத்துக்கு வந்துட்டா இன்னும் சூப்பரா இருக்குங்க உங்களுக்கு. ஏன்னா உங்களுக்கு 10ஆம் வீட்டு அதிபதி, தொழிலுக்குள்ள அதிபதியே நேரா ஸ்ட்ரைட்டா வந்து உட்கார்றாரு. எங்க ரெண்டாம் இடத்துல தொழில் ஸ்தானம், தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துக்கிட்டு நல்ல டைமா இருந்தா கண்டிப்பா தொழிலை பண்ணுங்க. கரெக்டா டிசம்பர் மாசம் 16ஆம் தேதிக்கு அப்புறம் தொழிலை ஸ்டார்ட் பண்றது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். இப்ப நான் தொழில் பண்ற மைண்ட் செட் இருக்குன்னா கண்டிப்பா பண்ணலாம். அந்த அமைப்புனா கண்டிப்பா நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுப்பார். பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே தேடி வரும் விருச்சக ராசிக்கு. நிறைய பேர் வேலை உத்தியோகத்துல வெளிநாட்டை வேலை பாக்குறாங்க பாத்தீங்களா? வெளிநாடு வெளியூர்ல வேலை பாக்குறவங்கன்னா ப்ரொமோஷனுக்கு எதிர்பார்க்கறாங்க பாருங்க. இந்த ப்ரொமோஷன் சார்ந்த விஷயம் கைகூடி வரக்கூடிய அமைப்பை கண்டிப்பா அமைச்சு கொடுக்குறாரு. ஏன்னா ப்ரொமோஷன் தடை கிடையாது. நினைச்ச மாதிரி ப்ரொமோஷன் கண்டிப்பா கைகூடி தேடி வரும். புதுசா வேலை தர்றவங்களும் வேலை கிடைக்கும், இல்ல எதிர்ச்சியா தேடுறவங்களுக்கும் வேலை உத்தியோகம் கிடைக்கக்கூடிய அமைப்பை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. நான் வேலை உத்தியோகத்துக்கு கலகம் சொல்ல மாட்டேன். இன்னுமே நான் சொன்ன 7ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, சூப்பர் ஜாப் கண்டிப்பா கிடைக்கும். படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாத்துக்கும் சொல்றேன், அரசாங்க தொடர்புனா நீங்க டிசம்பர் மாசம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க ஜாதகத்தோட சூரிய பகவான் லக்கணத்துல, உங்க விதி ஜாதகத்துல லக்கணத்தோட சூரியன் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க எல்லாம் அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்றவங்க தைரியம் முயற்சி பண்ணுங்க. ஏன்னா லக்கணத்துல புதன் அறிவுக்காரன் வந்துட்டாரு, ரெண்டாம் இடத்துல சூரியன் வந்துட்டாரு. அப்ப அரசாங்க வேலை நிறைய பேருக்கு அனுகூலமா வரக்கூடிய அமைப்பு அமைச்சு கொடுத்துருவார். அப்ப ஜாதகத்துல தசாபதி நல்லா உள்ளவங்க கண்டிப்பாக இப்ப அரசாங்க வேலைக்கு முயற்சி செய்யலாம். கண்டிப்பா இவங்களுக்கு அனுகூலத்தை கண்டிப்பா கொடுத்தே தீரும், இதுல மாற்று கருத்தே கிடையாது. மாணவ மாணவிகள் அரசாங்கம் மூலம் நிறைய அனுகூலங்கள், வெற்றிகள் எல்லாமே தேடி வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. எந்த ஒரு பாதிப்பும் நான் சொல்ல மாட்டேன். எனக்கு என்னை பொறுத்தவரையும் அரசாங்கம், அரசியல் ஃபீல்டு ரெண்டுமே நல்லா இருக்கும். விருச்சக ராசி பயங்கரமா யோசிக்கக்கூடிய மைண்ட் உங்கள்கிட்ட நிறைய இருக்குது. அப்ப அரசியலும் அரசாங்கமும் ரெண்டுமே நல்ல ஒரு யோகத்தை கொடுத்துருவார். அதே மாதிரி பாருங்க, நிறைய பொருளாதாரம் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். பொருளாதாரம் சார்ந்த விஷயம், வருமானம் சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு இந்த டாக்குமெண்ட் பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை இருக்கு பார்த்தீங்களா? அந்த பிரச்சனை இருக்காது. ஏன்னா இடம் சார்ந்த கிரகம் யாருன்னா உங்களுக்கு பாருங்க சனி பகவான். இடத்துக்குள்ள கார் யாருன்னா செவ்வாய் பகவான். செவ்வாய் வந்து சுக்கிர பகவானை பாக்குறாரு பாருங்க. உங்களுக்கு அந்த வம்பு வழக்குன்னா அந்த சுக்கிர பகவான் அந்த அந்த வழக்குக்குள்ள அதிபதியை பார்க்கும்போது இங்க வம்பு வழக்கு பிரச்சனை இருக்காது. வழக்குகள் முடிஞ்சு உங்க பக்கம் சாதகமா வந்து வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வாங்கக்கூடிய யோகம் ஆட்டோமேட்டிக் அமையும். அப்ப விருச்சக ராசி என்ன சொல்லலாம்? ஒரு சுப செலவு சொல்லலாமா? அந்த சுபகாரியம் பண்ணுவீங்க. ஒண்ணு திருமணமா, இல்ல வீடு கட்டுறதா, வண்டி வாங்குறதா, வாகனம் வாங்குறதா, இல்ல வழக்குகள் உங்க பக்கம் தீர்ப்பு ஒரு முடிவுக்கு வரணும். இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி நகை கடை வச்சிருக்கவங்க, ஷேர் மார்க்கெட்டிங் பிசினவங்க, கமிஷன் ஏஜென்சி பண்ணக்கூடிய நபர்கள், மருத்துவர்கள், எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்ட ஃபீல்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு எதிர்காலம் இப்ப சூப்பரா இருக்கு. மெயினா நல்ல ஒரு அமைப்பு தான். நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழிலா இருக்கட்டும், இரும்பு சம்பந்தப்பட்ட தொழிலா இருக்கட்டும், ஐடி ஃபீல்டா இருக்கட்டும், பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபராக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. என்ன பத்தி டிசம்பர் மாசம் இது 7ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில நிறைய நல்ல விஷயம் நடக்கும்போது கண்டிப்பா பாத்துக்கணும். இப்ப நட்சத்திர பலன் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா இதுல அவருடைய முதல் நட்சத்திரம், அதாவது விஷானத்துல பிறந்தவங்க ரொம்ப பொறுமையானவங்க, அமைதியான குணம், அனுசரிச்சு போவாங்க, தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, தன்மானத்தோடு இருப்பாங்க, குடும்பத்தை பத்தி யோசிப்பாங்க, ஃபேமிலியை பத்தி ரொம்ப யோசிப்பாங்க.
எதுலையுமே ஒரு மன தைரியத்தை விட மாட்டாங்க. இனிமே பாருங்க, உங்களுக்கு நல்ல டைம் இருக்கு. ஏன்னா குருவுடைய பார்வை புதனுடைய பார்வை சேர்ந்து பாக்குறாங்க. லாபம், வருமானம், இன்கம் சார்ந்த விஷயம் விசாகனத்துல பிறகு சூப்பரா இருக்கு. படிப்பு கல்வி சூப்பரா இருக்கு. வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. உத்தியோகத்துல உயர் பதவி வருது. பேங்க்ல வேலை பார்க்கறவங்க சரி, ஆசிரியர் வேலை பார்த்தாலும் சரி, இல்ல கெமிக்கல் சம்பந்தப்பட்ட வேலையை பார்த்தாலும் சரி, ஒரு உயர்ந்த பதவிக்கு போகக்கூடிய நேரம் வருது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், லாட்ரி யோகம், இந்த நேரம் திடீர் லாட்ரி யோகம்னா விசாகனத்துல பிறந்தவங்க சூப்பரா இருக்கு. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து முயற்சி பண்ணுங்க. ஏன்னா நேரா 11ஆம் வீட்டு அதிபதி இந்த குரு பகவான் பாக்குறாரு. அப்ப விதி ஜாதகத்துல அந்த யோகம் இருந்தா அப்ப கண்டிப்பா அந்த யோகங்கள் உண்டு. ஏன்னா புதனை பாக்குறாரு இந்த குரு பகவான். உங்களுடைய நட்சத்திர அதிபதி புதன் பகவானை பார்க்கும்போது நல்ல ஒரு மாற்றத்தை வெளிநாட்டுல வெளியில உள்ளவங்களா லாட்ரி யோகத்தை அழகா அழகா கொடுக்கக்கூடிய டைம் இருக்கு. அப்ப ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க, நல்லா இருக்கும். படிப்பு கல்வி நல்லா இருக்கும். உத்தியோகத்துல உயர் பதவியை கொடுப்பாரு, ப்ரமோஷனை கொடுப்பாரு. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். திருமணத்துல எந்த ஒரு தடையும் இருக்காது. பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ணுவீங்க. இதெல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா அவங்க அனுசனத்துல பிறந்தவங்க எப்போதுமே குடும்பம் குடும்பம் ஃபேமிலி இதை பத்தி சிந்திப்பீங்க. கடுமையா உழைக்கக்கூடிய நபர்கள், நல்லா உழைப்பாளிகள் யாருன்னு இவங்க தான் சொல்லணும். மக்கள் தொடர்புல ரொம்ப ஈடுபாடு பண்ணக்கூடிய நபர்கள், எங்கேயுமே ஒழுக்கமான ஒரு குணம் இருக்கும். தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு போயிட்டே இருப்பாங்க. இனிமே பாருங்க, வீடு, இடம், பூமி இன்னுமே நல்லா இருக்கு. நவம்பர் 15 உங்க வாழ்க்கையே மாறுது. அப்ப இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வேலை உத்தியோகம் போறது, வெளியூர் பயணங்கள் போறது, படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் ஒரு மாற்றத்தை பாக்குறது, தொழில் சம்பந்த விஷயம் நல்ல ஒரு மாற்றம் வர்றது, இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப டைமிங் எல்லாமே அனுசத்துல பிறந்தவங்க அற்புதமான ஒரு காலகட்டத்தை இனிமே பாப்பீங்க. இனிமேதான் உங்களுடைய ஆட்டம் ஆரம்பம். அனுசத்துல பிறந்தவங்க இனிமே கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக உங்களுக்கு நல்ல பலன் பார்ப்பீங்க. இனிமே கெட்ட பலன் இது பண்ணி பாத்தீங்க, ஒரு 3 மாசம் உங்களை பிரட்டி எடுத்துச்சு, இனிமே நல்ல பலன் பார்க்க போறீங்க. இனிமே நல்ல டைம் ஆரம்பிச்சிருச்சு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கேட்டைன்ஸ்ல பிறந்தவங்க எதுவுமே புத்திசாலி குணம், டேலண்டான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம் எல்லாமே இருக்கும். இனிமே பாருங்க, ராசிக்கே உங்களுடைய ராசிக்கே புதன் வந்துட்டார். லாபம் வருமானம் சூப்பரா இருக்க போகுது. மெயினா அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு, ITI field, share marketing, commission agency, இது எல்லாமே பட்டையை கிளப்புவாங்க. மளிகை கடை சார்ந்த தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், ஒரு பொருளை வாங்கி விற்கக்கூடிய நபர்கள், இது எல்லாமே நல்லா இருக்கும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம், இது எல்லாமே சூப்பரா கொடுக்குறாரு. வரக்கூடிய இந்த டிசம்பர் மாத பலன் விருச்சிக ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள விபரீத ராஜயோக மாதமாகவே அமைகிறது.